திருமணம் கடந்த தகாத உறவு, நாளை பிரசவம், கர்ப்பிணி மனைவிக்கு கணவனால் நேர்ந்த கொடூரம். ஆந்திர மாநிலம் vishakapatnamத்தில் நிறைமாத கர்ப்பிணியை தன் கணவனே கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்க நாள் குறித்த நிலையில் முதல் நாள் இரவு இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆந்திராவை சேர்ந்த அனுஷா மற்றும் ஞானேஸ்வரன் இருவரும் 2 வருடங்களுக்கு முன்னர் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளனர். ஞானேஸ்வரன் வீட்டில் இந்த காதலுக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் அனுஷா வீட்டின் சம்மதத்தோடு இருவரும் திருமணம் செய்து கொள்கின்றனர். 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு மதுரவாடா எனும் பகுதியில் வாழ்ந்து வந்தனர். அனுஷா ஹோம்மேக்கராகவும் ஞானேஸ்வர் vishakapatnamத்தில் உள்ள ஹிந்துஸ்தான் சாரண சாரணிய இயக்கத்திலும் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் அனுஷா கர்ப்பமாக அனுஷாவின் தங்கையும் அடிக்கடி இவர்கள் வீட்டிற்கு வந்து அனுஷாவை கவனித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. திருமணமான சில நாட்களில் இருந்து அனுஷாவிற்கும் ஞானேஸ்வரனுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அனுஷாவை பிரிந்துவிட ஞானேஸ்வர் எண்ணியதாகவும் அதற்காக தனக்கு கேன்சர் இருப்பதாகவும் சீக்கிரம் உயிரிழந்து விடுவேன், அதனால் நீ உன் பெற்றோரிடமே சென்றுவிடு என பல முறை ஞானேஸ்வரன் தன் அக்காவிடம் கூறியுள்ளதாகவும் அவளை தனியாக விட்டுவிட்டு ஓடிவிடலாம் என்று தான் ஞானேஸ்வரன் நினைத்ததாகவும் அனுஷாவின் தங்கை கூறியுள்ளார். என் அக்காவின் அழுத்தம் காரணமாக தான் இவர்களின் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு ஞானேஸ்வர் வீட்டினர் சமாதானமாகி விடுவார்கள் என்று எண்ணியவர்களுக்கு அவர்கள் பேசாதது வருத்தத்தை தந்திருக்கிறது. ஞானேஸ்வரன் குடும்பத்தினர் கூட என் அக்காவை விட்டுவிட்டு வர சொல்லி இருக்கலாம், அதனால் கூட அடிக்கடி சண்டை நடந்து அது விபரீதத்தில் போய் முடிந்திருக்கிறது என்று வேதனை தெரிவித்திருக்கிறார் அனுஷாவின் தங்கை. சம்பவம் நடந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மாத கர்ப்பமாக இருந்த அனுஷாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார் ஞானேஸ்வரன். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் உடனடியாக அனுஷாவை அட்மிட் செய்ய வேண்டும், எப்பொழுது வேண்டுமானாலும் வலி வரலாம் என்று கூறியிருக்கின்றனர். இதனை மறுத்து ஞானேஸ்வரன் எங்கள் குடும்பத்துடன் கலந்து ஆலோசித்து நாளை வருகிறோம் என்று கூறியுள்ளார். அன்று இரவே ஞானேஸ்வரனுக்கும் அனுஷாவிற்கும் வாக்குவாதம் நடந்திருக்கிறது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் வீட்டில் இருந்த துப்பட்டாவை கொண்டு அனுஷாவை நிறைமாத கர்ப்பிணி என்றும் பாராமல் கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலை செய்திருக்கிறான் ஞானேஸ்வரன். கொலை செய்துவிட்டு அனுஷாவின் குடும்பத்தினருக்கு போன் செய்து தன் மனைவிக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டு சுயநினைவை இழந்ததாகவும் உடனே அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது அவளை பரிசோதித்த மருத்துவர்கள் அவள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியதாக சொல்லியிருக்கிறார். உடனே பதறி அடித்துக் கொண்டு சென்ற அனுஷாவின் குடும்பத்தார் தன் மகளின் கழுத்தில் ஏற்பட்ட தழும்பை பார்த்து சந்தேகிக்கின்றனர். ஞானேஸ்வரன் மீதும் நம்பிக்கை இல்லாமல் இந்த சாவில் ஏதோ மர்மம் இருக்கிறது என்று எண்ணி PM Palem காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கின்றனர். இந்த புகாரின் அடிப்படையில் ஞானேஸ்வரனை விசாரித்த காவல்துறையினரின் கிடுக்குப்பிடி கேள்வியில் தன் மனைவியை தான் தான் கொலை செய்ததாக ஒப்புக்கொள்கிறார் ஞானேஸ்வரன்.
தான் இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு வைத்திருப்பதாக தொடர்ந்து சந்தேகித்து வந்ததாகவும், எப்பொழுதும் என் நடவடிக்கையை கவனித்து காரணமின்றி சண்டையிட்டு வந்ததால் தான் ஆத்திரத்தில் என் மனைவியை கழுத்தை நெரித்து கொன்றேன் எனவும் ஒப்புக்கொள்கிறார் ஞானேஸ்வரன். உடனே அவரை கைது செய்த காவல்துறையினர் கொலைக்கு இதுதான் காரணமா அல்லது வேறு ஏதும் காரணம் உள்ளதா என்கிற ரீதியில் போலீசார் ஞானேஸ்வரனை விசாரித்து வருகின்றனர். கொலைக்கான உண்மையான காரணம் விசாரணையின் முடிவிலேயே தெரியவரும் என்றும் போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. நிறைமாத கர்ப்பிணிக்கு நாளை பிரசவம் என்று நாள் குறித்த நிலையில் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் கணவனே தன் குழந்தையையும் மனைவியையும் கொன்றது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. கொலை செய்த ஞானேஸ்வரனுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாமல் தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றனர் அனுஷாவின் குடும்பத்தாரும் மாதர் சங்க உறுப்பினர்களும்.